Tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாரியநேத்திரனை ஆதரித்து யாழ் அச்சுவேலி பகுதியில் தேர்தல் பரப்புரை கூட்டம். சொந்த இடங்களுக்கு செல்வோருக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை. மலையக தமிழ் சமூகத்தை தனியான இனக்குழுமமாக அங்கீகரிக்க வேண்டும், ஜனாதிபதி வேட்பாளர் திலகராஜ். நான் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் அதிக வரி செலுத்துவர், சஜித் அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியம் தேர்தலில் போட்டியிடுகிறதா? கேள்வி எழுப்பிய அனுர. சஜித் பிரேமதாசவை ஆதரித்து தமிழ் மக்களுக்கு செருப்பால் அடித்த தமிழரசு கட்சி. ஏகமனதாக எடுக்கப்பட்ட தமிழரசு கட்சி தீர்மானம், சி வி கே சிவஞானம் வெளியிட்ட தகவல். அனுர தரப்பு பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை வழங்காது, அம்பலமான உண்மை. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாரியநேத்திரனை ஆதரித்து யாழ் அச்சுவேலி பகுதியில் தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. நேற்றிரவு அச்சுவேலி கதிரிப்பாய் முரசொலி சனசமூக நிலையம் ஒன்றில் குறித்த தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி வி மணிவண்ணன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ப கஜதீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தி நிரோஸ், வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் க தர்ஷன், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
எங்களுடைய பிரச்சனை நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எதற்காக போராடினோம்? நாங்கள் சாப்பிடுகிற உணவு ஜீரணிக்கவில்லை என்பதற்காகவா? இல்லை. அல்லது நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்காகவா? இல்லை. நாங்கள் இந்த மண்ணிலே இரண்டாந்தர பிரஜைகளாக, அரசியல் அடிமைகளாக, இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களாலே தெரிவு செய்யப்படுகிற அரசாங்கங்களாலே மிதித்து துவைக்கப்படுகிற மக்கள் கூட்டமாக வாழ தயாரில்லை என்பதை என்பதற்காகத்தான் நாங்கள் போராடினோம். முதலிலே அகிம்சை வழியிலே, பிறகு ஆயுத போராட்டம். ஆயுத போராட்டம் முப்பது வருடங்கள், அதிலும் இருபத்தாறு வருஷங்கள் மிக உக்கிரமாக நடந்தது. எண்பத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலே. அந்த யுத்தம் முடிந்து பதினைந்து வருஷங்கள். சிந்தித்து பாருங்கள், யுத்தம் முடிவடைந்த பொழுது பிறந்த ஒரு ஆண் பிள்ளை இப்போது ஒரு இளைஞனாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். பெண் பிள்ளை ஒரு யுவதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். பதினைந்து வருடம் என்பது சாதாரண காலம் அல்ல. இந்த பதினைந்து வருடம் முடிவடைந்த பின்னரும் ஏன் இந்த பிரச்சினை தீர்க்கப்படவில்லை?
ஆட்சிக்கு வருகிற சிங்கள தலைவர்கள் எங்களை உரிமையுள்ள மக்களாக பார்க்கவில்லை. அதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வருகிறார்கள், அலங்காரமாக உடுத்திக்கொண்டு பெண்கள் கூட வருகிறார்கள். அன்றைக்கு பார்த்தேன், எங்களிலே ஒரு இளமான்மகன் அங்கிருந்து வந்த அழகிய ஒரு பெண்மணிக்கு மாலையிட்ட அந்த அலங்கோல காட்சியையும் நான் பார்த்தேன். டிவியிலே காட்டினார்கள். எங்கள் பண்பாட்டுக்கு விரோதமான ஒரு காட்சி. அவர்களுக்கு அது சாதாரணம், ஆனால் எங்கள் பண்பாட்டிலே அப்படி நடக்க முடியாது. அவர்கள் ஏன் வருகிறார்கள்? வாக்குகள் தேவைப்படுகின்றன. தேர்தல் முடிந்ததும் அவர்கள் போய்விடுவார்கள். நாங்கள் இருப்போம் பிரச்சனைகளோடு, நீதி கிடைக்காத மக்களாக. இப்படி நீடிக்க முடியாது. அதனால் தான் நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம், நாங்கள் பொறுமையின் எல்லைக்கு வந்துவிட்டோம். இந்த பிரச்சனையிலே எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் கைவிட முடியாது. நீண்ட காலமாக நடந்த எங்கள் போராட்டத்தை பொறுத்த மட்டிலே நாங்கள் ஏன் போராடினோம், எதற்காக போராடினோம் என்பதை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிட முடியாது. நாங்கள் நீதிக்காக போராடினோம். எமது மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக போராடினோம். இந்த மண் எங்களுக்கு உரியது. இங்கேதான் நாங்கள் பாதுகாப்பாக வாழ முடியும். ஐம்பத்தெட்டு கலவரம், ஐம்பத்தெட்டு கலவரம் அல்ல, தாக்குதல், எழுபத்தேழு தாக்குதல், எண்பத்தி மூன்று தாக்குதல், பிறகு தொடர்ச்சியான தாக்குதல்கள். இத்தனைக்கும் மத்தியிலே எங்கள் மண்ணில் தான் நாங்கள் வாழ முடிந்தது. இந்த மண்ணை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. இது எங்களுக்குரிய மண். மூவாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு மேலாக பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக எங்கள் தமிழினம் வாழ்ந்து வருகிற மண். இங்கே எங்களுக்கு என்ன ஒரு அரசு இருந்தது. சுதந்திரமாக நாங்கள் ஒரு காலத்திலே வாழ்ந்தோம். ஆனால் போர்த்துகேய ஏகாதிபத்தியவாதிகள் பீரங்கிகளோடு வந்த பொழுது, அவர்களுக்கு எங்கள் மண்ணை காட்டி கொடுக்க ஒரு சில துரோகிகளும் முன் வந்த பொழுதுதான் யாழ்ப்பாண ராஜ்யம் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதிலே வீழ்ந்தது. இது வரலாறு. அதுவரையிலே யாழ்ப்பாணத்திலும் பின்னர் வன்னியிலும் கூட எங்களுக்கு அரசுகள் இருந்தன. பட் பண்டார வன்னியன் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினொன்றிலே கிட்டத்தட்ட இருநூற்றி பன்னிரண்டு வருஷங்களுக்கு முன்னர் வரையிலே தோற்கடிக்கப்படுகிற வரையிலே வன்னியிலே எங்கள் பிடி இருந்தது. இன்றைக்கு நிலைமை என்ன? சிங்கள குடியேற்றத்தாலே எங்கள் எட்டாயிரத்தி எண்ணூறு சதுர மைல் பிரதேசத்திலே கிட்டத்தட்ட ஐந்தில் ஒன்றை நாங்கள் இழந்திருக்கிறோம். சுமார் ரெண்டாயிரம் சதுர மைல் பிரதேசத்தும் எங்கள் கையை விட்டு போய்விட்டது.
எங்களுடைய காடுகள் அழிக்கப்பட்டு எங்கெங்கோ இருந்தெல்லாம் சிங்கள மக்கள் கொண்டு வரப்பட்டு புதிய குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு கிழக்கு மாகாணத்திலே, கிழக்கு தமிழ் ஈழத்திலே சிங்கள மக்களுடைய ஜனத்தொகை ஒரு காலத்திலே எட்டு வீதமாக இருந்தது, இன்றைக்கு இருபத்தெட்டு வீதத்தை தாண்டிவிட்டது. இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை. இந்த பின்னணியிலே எங்கள் மத்தியிலே யுத்தத்தின் பொழுது இருந்த அதே அளவிலே இராணுவம் தொடர்ந்து நிலை கொண்டிருக்கிறது. ஒன்றரை லட்சம் இராணுவம் போர் வீரர்கள் அனாவசியமாக நியாயமான காரணங்களின்றி எங்கள் மத்தியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஆறு அல்லது ஏழு பேர்களுக்கு ஒருவர் என்ற வீதத்திலே அங்கே இராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் எங்களுடைய நிலைமை. இந்த நிலைமையிலே நாங்கள் இந்த சிங்கள கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிக்க முடியுமா? அவர்கள் எங்களுக்கு தீர்வு எதனையும் தருவதாக இல்லை. இந்த நான்கு சிங்கள வேட்பாளர்களும் இங்கே வந்து பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறார்கள். இலங்கை வங்குரோத்து ஆன அதற்கு அவர் குற்றவாளி என்று ஒருவரும் இவர் குற்றவாளி என்று மற்றவருமாக பரஸ்பரம் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் எங்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு? தமிழ் மக்கள் பைத்தியம் பிடித்து நாங்கள் போராடவில்லை. நாங்கள் ஒரு வலுவான காரணத்திற்காகத்தான் போராடினோம். எங்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடினோம். ஒரு இனமாக, ஒரு தேசமாக நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்றுதான் முப்பது வருஷங்கள் அந்த போராட்டம் நீடித்தது. ஆனால் அதற்கு என்ன பரிகாரம், என்ன தீர்வு? இவர்கள் எவரும் அதை பற்றி பேசுவதாக இல்லை. வருகிறார்கள், அலங்காரமான வார்த்தைகளை அள்ளி வீசுகிறார்கள், அபிவிருத்தியை பற்றி பேசுகிறார்கள். உண்மையிலே வடக்கு கிழக்கிலே பதினைந்து வருடத்திலே என்ன அபிவிருத்தி நடந்திருக்கிறது என்பதை எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்கள் சொன்னார்கள். ஆகவேதான் சகோதர சகோதரிகளே, நாங்கள் சிந்திக்க தெரிந்தவர்கள், அரசியல் உணர்வு கொண்டவர்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக தன்மானமுள்ள மக்கள். கவரிமானை போல எதை இழந்தாலும் எங்கள் தமிழினம் ஒரு பொழுதும் தன்னுடைய சுய மரியாதையை, தன்மானத்தை இழந்து விட்டதில்லை, இழந்துவிட தயாரானதும் இல்லை என்ற வரலாற்றுக்குரியவர்கள்.
நீண்ட வார இறுதி விடுமுறைக்காக சொந்த இடங்களுக்கு செல்வோருக்காக இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய மேலதிகமாக சுமார் அறுபது பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நேர அட்டவணையின்றி மேலதிக பஸ் சேவைகளை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கூறியுள்ளது. இதனிடையே இன்று இரவு மற்றும் நாளைய தினங்களில் பதுளையிலிருந்து கொழும்பு வரை விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மலையக தமிழ் சமூகத்தை தனியான இன குடும்பமாக அங்கீகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் திலகராஜ் தெரிவித்தார். இலங்கை மலையக தமிழ் மக்களின் ஜனாதிபதி வேட்பாளர் மயில்வாகனம் திலகராஜா நேற்றைய தினம் புத்தளம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக விஜயம் செய்ததுடன் உடப்பு ஸ்ரீ வீரபத்ர காளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாட்டில் கலந்து கொண்டார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். உடப்பிலிருந்து எனது தேர்தல் பிரச்சார பணியை ஆரம்பித்திருக்கிறேன். ஐந்து நாட்களில் ஒன்பது மாகாணங்களுக்கு செல்லவும் எண்ணியிருக்கிறேன். மலையகம் இருநூறு என பரவலாக பேசிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் இங்கே இந்திய வம்சாவளி மக்களும் இருக்கின்றார்கள். அவர்களும் இங்கு வாழ்கிறார்களா என்பதற்கு இந்த ஆலயம் அதனை பறைசாற்றுகின்றது. இலங்கை மலையக தமிழர் என்பதை முன்னிறுத்துவதற்காக நான் இந்திய வம்சாவளியினருக்கு எதிரானவன் அல்லது இந்தியாவுக்கு எதிரானவன் என காண்பிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். இதனை நான் முழுமையாக மறுக்கின்றேன். இந்திய வம்சாவளி வேறு, இந்திய தமிழர் என்பது வேறு, இலங்கை மலையக தமிழர் என்பது வேறு. இந்த வேறுபாட்டை மிக தெளிவாக அர்த்தமுள்ள பிரஜைகள் என்ற கொள்கை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறேன். இந்திய வம்சாவளிகளை இலங்கையில் ஒரு இன குழுமமாக அங்கீகரிக்கின்ற அதே நேரம் இலங்கை மலையக தமிழ் சமூகத்தை தனியான இன குழுமமாக அங்கீகரிக்க வேண்டும் என்பது எனது முன்மொழிவாகும். அதற்கான விஞ்ஞான முறையான விளக்கத்தை நான் எந்த மேடையிலும் விவாதிக்க தயாராக இருக்கின்றேன். அதற்கான ஆதாரங்களில் ஒன்றுதான் இங்கு வாழ்கின்ற தமிழ் மக்களாகும் என்றார். சமத்துவம் மற்றும் நீதிக்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் கண்காட்சி ஒன்று இன்று இடம்பெற்றது. வலிமையான பெண்களுக்கு வலுவூட்டும் கரங்களினும் துணைப்பொருளில் குறித்த கண்காட்சி இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் பசுமை பூங்காவில் பானுஜா தலைமையில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை ஆரம்பித்து வைத்தார். இதன்போது பெண்களால் உற்பத்தி செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் விற்பனையும் இடம்பெற்றது. நிகழ்வில் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், உற்பத்தியாளர்கள், நிறுவன பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தாம் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் அதிக வரி செலுத்துவதையும் ஏழைகள் தங்கள் நிலைமைகள் மேம்படுவதையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்துடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடாத்தப்படும் என்று ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் கூறியுள்ளார். இலங்கை தமது வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்தாததை அடுத்து சர்வதேச நாணய நிதிய சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த நிலையில் மக்கள் மீதான வரிச்சுமை இலகுபடுத்துவதற்கான வழிகளை கண்டறிய சர்வதேச நாணய நிதியத்துடன் தமது கட்சி ஏற்கனவே கலந்துரையாடலை ஆரம்பித்துள்ளதாக சஜித் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான தற்போதைய உடன்படிக்கையில் அடிப்படை மாற்றங்கள் இருக்க வேண்டும். அவை மிகவும் மனிதாபிமான முறையில் மக்கள் மீதான சுமை குறைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
செப்டம்பர் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் ஆரம்பிக்கப்பட்ட சீர்திருத்தங்கள் மீதான வாக்கெடுப்பாகவே பார்க்கப்படுகிறது. ரணில் தரப்பினர் முக்கிய பொருளாதார துறையினரை மேம்படுத்தியுள்ளனர். ஆனால் அவற்றின் விளைவுகள் இன்னும் பல சாதாரண மக்களை சென்றடையவில்லை என்று விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகளை சஜித் பிரேமதாஸ் விமர்சித்துள்ளார். ஏற்றுமதி சார்ந்த அறிவு சார்ந்த பொருளாதாரத்தின் மூலம் பிரச்சினையிலிருந்து வெளிவருவது என்பது தனது கொள்கையாகும் என்றும் சஜித் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர்கள் தங்களது ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்பது வகையான ஆவணங்கள் குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளது. தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், அரசு சேவை ஓய்வு அடையாள அட்டை, பிரதேச செயலகத்தினால் வெளியிடப்படும் வயோதிபர் அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்படும் மதகுருமாருக்கான அடையாள அட்டை, ஆட்பதிவு திணைக்களத்தினால் வெளியிடப்படும் தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதி செய்யும் கடிதம், தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் தற்காலிக அடையாள அட்டை மற்றும் விசேட தேவை உடையவர்களுக்காக தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படும் தற்காலிக அடையாள அட்டை ஆகிய ஆவணங்களை வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டைகள் மேற்குறிப்பிட்ட அடையாள அட்டைகள் எதுவுமின்றி வாக்குச்சாவடிகளுக்கு செல்லும் வாக்காளர்களுக்கு வாக்கு சீட்டுகள் வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தெளிவற்ற அடையாள அட்டைகள் அமைச்சரவை திணைக்களம் மற்றும் அரசாங்க நிறுவனங்களினால் வெளியிடப்படும் சேவை அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டைக்காக விண்ணப்பம் செய்து வழங்கப்படும் பற்றுச்சீட்டு போன்ற எந்த ஒரு ஆவணமும் வாக்குச்சாவடியில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தை விவாதத்திற்கு அழைக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனையை ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நிராகரித்துள்ளார். மாறாக பொருளாதார கொள்கைகள் தொடர்பில் ஜனாதிபதியை நேருக்கு நேர் விவாதம் நடத்த முன்வருமாறு அவர் புதிய சவாலை விடுத்துள்ளார். அம்பலாந்தோட்டையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் விவாதத்தை ஏற்பாடு செய்ய முடியும் எனவும் அந்த விவாதத்தில் இரண்டு கட்சிகளின் பொருளாதார கொள்கைகள் தொடர்பான எந்த ஒரு விடயத்தையும் விவாதிக்க முடியும் எனவும் தெரிவித்தார். ஜனாதிபதி விக்ரமசிங்க மேடைகளிலேயே தொடர்ந்து தம்மிடம் கேள்விகளை முன்வைக்கிறார். இதனையடுத்து தாம் அவருடன் பகிரங்க விவாதத்திற்கு சவால் விடுத்த போதும் அவர் சர்வதேச நாணய நிதியத்துடன் வருவேன் என்கிறார். அவரின் கூற்றுப்படி சர்வதேச நாணய நிதியம் தேர்தலில் போட்டியிடுகிறதா என்று எண்ண தோன்றுகிறது. எனவே இந்த விடயத்தில் ரணில் பொறுப்பற்ற அறிக்கைகளை வெளியிடுகிறார் என்று அனுரகுமார குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழரசு கட்சியை நம்பிய மக்களுக்கு தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசுவை ஆதரித்ததன் மூலம் செருப்படி வழங்கியிருக்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்தார். யாழில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அங்கஜன் ராமநாதன் இதனை தெரிவித்தார்.
தமிழ் மக்களுடைய முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காகவும், அவருக்கு அந்த கடந்த இரண்டு வருடம் அவர்கள் எங்களுக்கு தந்த மூச்செடுக்கின்ற அவகாசம் தந்ததுக்காகவும், அதே நேரம் வருகின்ற ஐந்து வருடம் முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியாக, அதுல எங்களை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு தகுதியான தலைவர், பலம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில அவரை கொண்டு வந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு கிடைக்கும், அதாவது நாடு முன்னேறும், அதன் அடிப்படையில நாங்களும் முன்னேற முடியும் என்றதுல தீர்மானமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை. அது திட்ட தெளிவாக தெரிந்துவிட்டது மக்களுக்கு. என்றால் இன்றைக்கு அதில் இருக்கிற குழப்பம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற சுயநலங்கள், இன்றைக்கு அதில் இருக்கின்ற ஜனநாயகம் அற்ற முறையில எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை ஆஹ் அவமானப்படுத்துகிறது. என்றால் இன்றைக்கு ஏகப்பிரதிநிதி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஆஹ் இப்படியான ஒரு மக்களுக்கு அவசியம் தலைமைத்துவம் தேவைப்படுகின்ற வேளையில இன்றைக்கு ஆஹ் தன்னிச்சையாக, அதாவது ஒரு அதிகார துணியில இன்றைக்கு மக்களுக்கு தாங்கள் தான் எடுத்த முடிவுதான் இன்றைக்கு இந்த கட்சி எடுக்கப்பட வேண்டும் என்று என்ற ஒரு அதிகார துணியில இந்த மக்களுடைய ஆஹ் தான் எடுத்த முடிவை மக்கள் மத்தியில திணிக்கிறது வந்து இன்றைக்கு ஏற்க முடியாதது ஒன்று என்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு முழுமையான அனைத்து வாக்குகளையும் வடகிழக்கு தமிழ் மக்கள் கொண்டு போய் ஜனாதிபதி அவர்களை ஜனா மீண்டும் ஜனாதிபதியாக வாக்களிக்க போறார்கள்.
மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் பரிசீலித்து ஒப்பீட்டு ரீதியிலேதான் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கலாம் என்ற முடிவிற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் என தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியினுடைய நிலைப்பாடு தொடர்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இன்னமும் நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு உங்களுக்கு இருக்கிறது என்ற வகையில் இந்த உபகுழு பதினாறாம் தேதி கூடி ஒரு இறுதி அறிக்கையை வெளியிடுவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே உங்களுடைய கருத்து பரிமாற்றம் இருக்கும். அந்த அடிப்படையிலே ஒரு த தயாரிப்பாக ஒரு அறிக்கை இருக்கும். அது முதலாம் தேதிய தீர்மானத்தை ஒட்டியதாக இருக்கும். அந்த அந்த வகையில் தான் இந்த தீர்மானம், அன்றைய தீர்மானம் எடுக்கப்பட்டது. அவை அதில் முரண்பாடான நிலைப்பாடுகள் இருக்கவில்லை. ஆனால் ஒன்றை தெளிவுபடுத்த வேணும்.
இந்த நிலைப்பாட்டோடு உடன்படுகின்ற அதே வேளை திரு ஸ்ரீதரன் அவர்கள் தான் ஆரம்ப முதலே பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இருந்தவர் என்ற நிலையை அவர் தெளிவுபடுத்தினார். அது அவர் அவருடைய நியாயமான கருத்தாக இருந்தது. ஆனால் அது எங்களுடைய இந்த தீர்மானத்திற்கு எதிராக அவர் கருத்து எதிராக இல்லையாவிட்டாலும் அதை முன்கொண்டு சொல்வதென்ற முடிவோடு உடன்பட்டாலும் தன்னுடைய நிலைப்பாட்டையும் அவர் அதில் தெளிவுபடுத்தி இருந்தார். அதை நான் அதையும் நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு சுமூகமான முடிவு நாங்கள் எடுப்போம். அடுத்த பதினாறாம் தேதி ஒரு வரைவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு இறுதியாக்கப்பட்டு கட்சியினுடைய நிலைப்பாடு தெரிவிக்கப்படும். அதனாலே பதினாலாம் தேதியாக நடைபெற இருந்த கூட்டம் பொருத்தமற்றது, தேவையற்ற என்ற வகையிலே அது இப்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையாக முதலாம் தேதிய கூட்டமே முக்கியமான வேட்பாளர்கள், வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்கள் அவர்களுடைய விஞ்ஞாபனங்கள் பரிசீலிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையிலே தான் சஜித் பிரேமதாசாவை ஒப்பீட்டு ரீதியிலே அவருடைய விஞ்ஞாபனம் எங்களுக்கு சாதகம் இல்லா சாதகமானது என்று. அதாவது முக்கியமான ஒரு விடயம், இந்த ஆதரிக்க வேண்டும் என்ற முடிவெடுக்கின்ற பொழுது நாங்கள் எந்த விதத்திலும் எங்களுடைய தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படை கோட்பாடுகளிலே எந்த விட்டு கொடுப்போம், அதை காம்ப்ரமைஸ் என்று சொல்லக்கூடிய விட்டுக் கொடுப்போம் எதிலும் எதையும் நாங்கள் செய்யவில்லை. இருக்கக்கூடிய விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் குறிப்பாக அவருடைய இன்னும் ஒன்று அன்று நாங்கள் பேசப்பட்டது, நாங்கள் ஆராய்ந்த ஆவணம் ஒரு ஆவணம்.
அனைத்தையும் இலவசமாக தருவதாக கூறும் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் எனக்கும் இடையில் ரகசிய ஒப்பந்தம் இருக்கின்றது எனவும் தன்னை தோற்கடிக்க நானும் அனுரகுமாரவும் தயாராகி வருகின்றோம் என்றும் சஜித் புலம்புகின்றார். ஏற்கனவே தோல்வியை ஏற்றுக்கொண்டுள்ளமையால் தான் இப்படி ஒப்பாரி வைக்கின்றார் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கெஸ்பேவவில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் முடியும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மோசடியால் திரட்டிய சொத்துக்களை கையகப்படுத்தக்கூடிய சட்டமூலத்தை தயாரித்திருக்கின்றோம். அவர்கள் மக்களிடம் பொய் சொல்கின்றார்கள். அவர்கள் கூறும் பொருளாதார முறை தவறானது. மக்கள் மத்தியில் குரோதத்தை தூண்டிவிட்டு அவர்கள் வாக்குகளை கோருகின்றார்கள். மக்கள் தம்முடைய தமது பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்தித்து வாக்களிக்க வேண்டியது அவசியமாகும். ஐக்கிய தேசிய கட்சியினர் எனக்கும் மொட்டு கட்சியினர் என்னோடு இருக்கின்ற அணியினருக்கும் வாக்களிப்பதே பொருத்தமாக அமையும். எனவே தேர்தலில் எரிவாயு சிலிண்டருக்கு வாக்களியுங்கள், இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, ரூபாவும் கிடைக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.